அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. யார் உறவு? சீரும் செல்வமும் பொருந்தி வாழ்கின்ற காலத்து சுகங்களை அனுபவித்திருந்து செல்வம் தீர்ந்து வறுமையுற்ற காலத்து நம்மை விட்டு நீங்குபவர் உறவாக மாட்டார். வறுமையால் மெலிந்த காலத்தும் நம்முடன் இருந்து துக்கங்களை அனுபவிப்பவரே சிறந்த உறவு. அவர்களே அன்புடையவர்கள். ஒரு குளத்தில் நீர் நிறைந்திருக்கின்ற வரை நீர்ப்பறவைகள் அக்குளத்தினிடம் சிநேகமாக உறைகின்றன. நீர் வற்றிவிட்ட உடனே அக்குளத்தை விட்டு அகன்று விடுகின்றன. அதுபோன்ற சுபாவமுடையவர் உறவல்லர். அக்குளத்தில் உள்ள ஆம்பலும் கொட்டியும், அது ஒரு வகையான கொடி, நெய்தலும் நீர் வற்றிய பிறகும் தாம் அக்குளத்தை விட்டு அகலாமல் உலர்கின்றன. அதுபோன்ற சுபாவமுடையவரே உறவாவர். அற்ற குளத்தினரு நீர்ப்பறவை போல் உற்றுழித் தீர்வாரு உறவல்லர். அக்குளத்திற் கொட்டியும் மாம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டியுறுவார் உறவு. ஔவை பிராட்டியார். இடர்வந்த காலத்தில்தான் சிநேகிதர் பந்துக்கள் முதலியவர்களுடைய அன்பை திட்டமாக அளந்தறியலாம். நமக்கு வரும் இடர்தான் சிநேகிதரையும் உறவின் முறையாரையும் அளக்கும் அளவுகோல். ஆதலால் அக்கேட்டிலும் ஒரு பயனுள்ளது என்றார் பொய்யில் புலவர். கேட்டிலும் உண்டோ ருதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இது சம்பந்தமாக தர்மபுத்திரர் வினவ பீஷ்மர் கூறிய உபாக்கியானத்தை எடுத்து காட்டுவோம். காசிராஜனுடைய தேயத்தில் ஒரு வேடன் விடமுள்ள பாணத்தை எடுத்துக்கொண்டு சேரியிலிருந்து புறப்பட்டு மானை தேடி புறப்பட்டான். அங்கு ஒரு பெரிய வனத்தில் மான்கள் அருகிலிருக்க கண்டு மாமிசத்தில் இச்சையுடைய அந்த வேடன் ஒரு மானை அடிக்க குறிவைத்து கூரிய பாணத்தை விடுத்தான். தடுக்க முடியாத அந்த பாணம் குறி தவறியதால் அக்கானகத்தில் உள்ள ஒரு பெரிய தழைத்த மரத்தின் மீது பாய்ந்தது. கொடிய விடம் தடவிய கணையினால் மிக்க வேகத்துடன் குத்தப்பட்ட அம்மரம் காய்களும் இலைகளும் உதிர்ந்து உலர்ந்து போயிற்று. வானளாவி வளர்ந்து ஓங்கியிருந்த அத்தருவானது அவ்வாறு உலர்ந்தபோது அதன் பொந்துகளில் வெகு நாட்களாக வசித்திருந்த ஒரு கிளி அம்மரத்தின் மேலுள்ள பற்றினால் தன் இருப்பிடத்தை விடவில்லை. நன்றியறிவுள்ளதும் தர்மத்தில் மனமுள்ளதுமாகிய அந்த கிளி வெளியிற் சஞ்சரியாமலும் இரையே தேடாமலும் களைப்புற்றும் குரல் தழுதழுத்தும் மரத்துடன் கூடவே உலர்ந்தது. மரம் செழிப்புற்றிருந்தபோது அதனிடத்தில் சுகித்திருந்தது போல் அது உலர்ந்து துன்புறும் போதும் அதனை விட்டு பிரியாமல் தானும் துன்புற்றிருந்தது. அக்கிளியின் உயர்ந்த குணத்தை நன்கு நோக்குங்கள்.
சிறந்த குணமுள்ளதும் மேலான சுபாவம் உள்ளதும் மனிதர்க்கு மேற்பட்ட நல்லொழுக்கம் உடையதுமான அக்கிளி அம்மரத்தைப் போலவே சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதைக் கண்ட தேவேந்திரன் திகைப்படைந்தான். திரிய ஜாதிகளுக்கு இல்லாத கருணையை இப்பட்சி அடைந்திருப்பது எவ்வகை என நினைத்தான். பிறகு, இதில் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை, எல்லா பிராணிகளிலும் குணம் குற்றம் எல்லாம் காணப்படுகின்றன என்ற எண்ணமும் இந்திரனுக்கு உண்டாயிற்று. இங்ஙனம் எண்ணிய இந்திரன் மானிட உருவெடுத்து ஓர் அந்தணன் வடிவமாக பூமியில் இறங்கி அந்த பட்சியை பார்த்து, ஓ பட்சிகளில் சிறந்த கிளியே, உன் தாயாகிய தாக்ஷேயி உன்னால் நல்ல சந்ததி உள்ளவளாக ஆகிறாள். கிளியாகிய உன்னை நான் கேட்கிறேன். இதில் தாக்ஷி என்பது தக்ஷன் மகள். இவளால் கிளி வம்சம் உண்டாயிற்று. உலர்ந்து போன இந்த மரத்தை ஏன் விடாமல் இருக்கிறாய் என்று கேட்டான். இமையவர் தலைவனாம் இந்திரனால் இவ்வாறு கேட்கப்பட்ட கிளியானது அவனுக்கு தலை வணங்கி நமஸ்காரம் புரிந்து, தேவராஜாவே, உனக்கு நல்வரவு, நான் தவத்தினால் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிற்று. தேவேந்திரன் நன்று நன்று என்று கூறி என்ன அறிவு என்று மனதிற்குள் கொண்டாடினான். இவ்வாறு சிறந்த செய்கை உள்ளதும் தர்மத்தையே முக்கியமாக கொண்டதுமாகிய அந்த கிளியை பார்த்து இந்திரன் தான் கேட்பது பாவமென்று தெரிந்திருந்தும் கேட்கத் தொடங்கினான். அறிவில் சிறந்த பறவையே, இலைகளும் கனிகளும் இன்றி உலர்ந்து பறவைகளுக்கு ஆதரவற்ற இம்மரத்தை ஏன் காக்கிறாய்? இது பெரிய வனமாய் இருக்கிறதே. இலைகளினால் மூடப்பட்ட பொந்துகளும் சஞ்சரிக்க போதுமான இடமும் உள்ள இன்னும் அழகான மரங்கள் அநேகம் இப்பெரிய வனத்தில் இருக்கையில் முதிர்ச்சியடைந்த சக்தியற்று ரசமற்று ஒளி குன்றி கெட்டுப்போன இந்நிலையற்ற மரத்தை புத்தியினால் ஆராய்ந்து பார்த்து விட்டுவிடு என்றான். அமரேசனுடைய இந்த வார்த்தையை கேட்டு தர்மாத்மாவான அந்த கிளி நீண்ட பெருமூச்செறிந்து துயரத்துடன் பின்வருமாறு சொல்லத் தொடங்கிற்று. மகாபதியே, இந்திராணியின் கணவனே, யாவராலும் வெல்ல முடியாத தேவர்களில் இருக்கும் பொன்னுலகத்தில் வசிக்கும் நீ நான் கூறுவதை தெரிந்து கொள். அநேக நற்குணங்கள் பொருந்திய இம்மரத்தில் நான் பிறந்தேன். இளமை பருவத்தில் நன்றாக பாதுகாக்கப்பட்டேன். பகைவர்களாலும் பீடிக்கப்படாமல் இருந்தேன். மழை, காற்று, பனி, வெயில் முதலிய துன்பங்களால் வருந்தாது இத்தருவில் சுகித்திருந்தேன். வலாரியே, தயையும் பக்தியும் உள்ளவனாக வேறு இடம் செல்லாமல் இருக்கும் என் விடயத்தில் அனுகிரகம் வைத்து என் பிறவியை ஏன் பயன்படாமற் செய்கிறாய்? நான் அன்பும் பக்தியும் உள்ளவன், பாவத்தை புரியேன். உபகாரிகள் விடயத்தில் தயை செய்வது தானே தர்மத்துக்கு முக்கியமான இலக்கணம். தயை செய்வதே நல்லோர்களுக்கு எப்போதும் மன திருப்தியை உண்டாக்குகிறது. எல்லா தேவர்களும் தர்மத்தில் உள்ள சந்தேகங்களை உன்னிடத்திலேயே கேட்கின்றனர். அதனாலே தான் நீ தேவ சிரேஷ்டர்களுக்கு அதிபதியாகிய பட்டாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறாய்.
இந்திரனே, வெகுகாலமாக இருந்த மரத்தை நான் வெட்டும்படி நீ சொல்ல தகாது. நல்ல நிலைமையில் இருந்ததை அடுத்து பிழைத்தவன் கெட்ட நிலைமைக்கு வந்தவுடன் அதை எப்படி விடலாம் என்றது. எக்காலமும் இப்பாதபம் மெனதாமென வைகி முக்காலமும் முந்திரு கனி முசியாது நுகர்ந்தேன் இக்காலமீ இதற்கு இவ்வன மிடையூறு கலந்தார் சுக்காதகல் வதுவோ உணர்வுடையோர் மதி தூய்மை. மகாபாரதம். இவ்வாறு கூறிய பொருள் அடங்கியதும் அழகுடையதும் ஆகிய கிளியினது வசனங்களால் மகிழ்வுற்ற பகவான் தன் நன்றி அறிவையும் தயையும் எண்ணி திருப்தியுற்று தர்மம் தெரிந்த அக்கிளியை பார்த்து ஒரு வரம் கேள் என்று சொன்னான். அன்பர்களே, அக்கிளியானது தன் நன்மையை குறித்து வரம் கேட்கவில்லை. அதனுடைய பெருங்குணத்தை உற்று நோக்குங்கள். எப்போதும் பிறர் நோவாமையே பெரிதாக கருதிய அந்த கிளி, ஏ தேவர் கோமானே, இம்மரமானது நன்றாக செழித்து தழைத்து ஓங்க வேண்டும் என்றது. அப்பறவையினுடைய உறுதியான பக்தியையும் நிரம்பின நல்லொழுக்கத்தையும் அறிந்து களிப்புற்ற இந்திரன் உடனே அம்மரத்தின் மீது அமிர்தம் பொழிந்தான். அதனால் அத்தரு கனிகளும் இலைகளும் தளிர்களும் அழகிய கிளைகளும் உண்டாகி தழைத்தது. கிளியினுடைய உறுதியான பக்தியால் அம்மரம் முன்னை காட்டிலும் மிகவும் நன்றாக செழித்தது. நன்றியறிவுடைய தயை இந்நற்குணங்களின் பயனாகிய இச்செய்கையினால் கிளியும் அத்தருவில் இனிது மகிழ்ந்திருந்து தன் ஆயுள் முடிந்த பிறகு இந்திரலோகத்தை அடைந்தது. மெய் அன்பர்களே, இந்த கிளியானது பட்சியாக இருந்தும் மனிதர்களும் பின்பற்றுவதற்கு அருமையான தர்மத்தை கடைபிடித்தது. அத்தகைய தர்மாத்மாவை சேர்ந்ததால் அந்த மரமும் சுகத்தை அடைந்தது. நல்லவர்களை சேர்ந்தவர்களுக்கு எப்போதும் இன்பமே உண்டாகும். ஆதலால் அக்கிளியின் தன்மையை உடையவர்களே நல்ல உறவினர், அவர்களுடனேயே இணங்க வேண்டும். கொலை, புலைக்களவு முதலிய தீய குணங்களினின்று நீங்கி நன்றி அறிவு, சாந்தம், கடவுள் பக்தி முதலிய நற்குணமுடையவரே உறவினர், மற்றவர் புறவினர்த்தார் என்றார் ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமிகள். உயிர்கொலையும் புலைப்பு சிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தார் அல்ல அல்ல ரவர் புறவினத்தார். திரு அருட்பா. இப்பகுதி முடிவடைந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.